வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த நாளையிலிருந்து தொடங்கும் பிப்ரவரி மாதத்தில் என்னுடன் சேர்ந்து படிக்க உங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான அழைப்புன்னு எடுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களோட சந்ததிக்கும் படிப்புங்கிறத அறிமுகப்படுத்துங்க. இதை பாருங்கள், இன்றைக்கி அவர் கையில் இருக்கிற புத்தகம் இது. இந்த வயசில் கூட நம்ம புத்தகங்களை வாங்குறதையும் புத்தகங்களை ரசிக்கிறதையும் புத்தகங்களை அவங்க படிப்புக்கு எந்த அளவுக்கு ஊக்கப்படுத்துறதுன்னா, இது ஒன்லி அகாடமிக் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது இல்லை, எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆர்வத்தை நம்ம தூண்டணும். அப்போ முதல்ல நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். அப்படி நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும்னா நம்ம படிக்கணும். அவங்களுக்கு எதுக்கு படிக்கணும்? குடும்பத்தில் வீட்டில் அவங்களுக்கு எதுக்கு நம்ம ஒரு புத்தகத்தை வச்சு படிக்கும்போது நம்மளை அப்படியே பார்த்து அவங்க காப்பி பண்ணுவாங்க அதை. ஸோ நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். இந்த பிப்ரவரியில் தொடர்ந்து படிப்போம். என் கூட படிக்க விருப்பப்படுறவங்க இந்த மாதம் முழுவதும் படிக்கலாம். பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க இந்த பிப்ரவரி இருபத்தொம்போது நாள் முடிஞ்சோடனே, இந்த மாதம் இந்த வருஷம் இருபத்தொம்போது இருபத்தெட்டு இல்லை லீப் இயருங்கிறதுனால அந்த இருபத்தொம்போதாம் தேதி நாம் ஒரு மாலையில் கடற்கரையிலோ இல்லை ஒரு பூங்காவிலையோ கூடி இந்த மாதம் நம்ம என்னெல்லாம் படித்தோங்கிறத கூட ஒரு கருத்துரையாடல் மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா வெளியூர் அன்பர்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு கூகுள் மீட் இல்லை ஜூம் இதில் ஏதாவது ஒன்றில் நம்ம கலந்துரையாடல் ஒன்று வச்சுக்கலாம்ங்கிறது என்னோடய விருப்பம். ஏன் ஏன்னா படிக்கணும், அந்த படிக்கணுங்கிற ஆசை நம்மளுக்கெல்லாம் வரணும். இது உங்களுக்காக நான் சொல்கிறது இல்லை, எனக்காக நான் சொல்லிக்கிறது. ஏன்னா நான் வந்து பல காலமாக வெரைட்டியாக படிக்கிறத விட்டுட்டு சப்ஜெக்ட் ஓரியன்டாக படிச்சுட்டு இருக்கிறேன். நான் என்ன சப்ஜெக்ட் படிப்பேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதையும் தாண்டி கொஞ்சம் வெரைட்டியாக படிக்கணும் அப்படின்னு சில நூல்களை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனால் படிப்பதற்கு நேரம் ஒதுக்குவது இல்லை, அதுதான் உண்மை. ஸோ அப்போ எனக்கே இந்த குறைபாடு இருக்கும்போது அதை களைந்து கொள்வதற்காக உங்களுடன் சேர்ந்து படிக்க விருப்பப்படுறேன். அப்படி உங்களுடன் சேர்ந்து படிப்பதுங்கிறது எனக்கே ஒரு இக்னிஷனாக இருக்கும் அதுங்கிறது தான் உண்மை. ஸோ அப்போ இந்த மாதிரி அடுத்த ஜென்ரேஷன் கூடயும் சேர்ந்து நம்ம படிக்கிறது அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கிறது. இது உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு மன அமைதியை மட்டும் கொடுக்காது, பல என்ன சொல்கிறது, இதோட பலன்களுக்குன்னே ரெண்டு வீடியோ, நாலு வீடியோ, அஞ்சு வீடியோ, பத்து வீடியோ இருக்குது. இன்னும் நான் படித்த புத்தகங்களை விமர்சனம் பண்ண பல வீடியோக்கள் நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. எல்லாத்தையும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு சேனல் இது ரெண்டு போஸ்டிங் இது கூடயே சேர்ந்தே வரும், அதையும் பாருங்கள். நிறையா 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 படிப்போம். ஓகே ஓகே சொல்லு. ஓகே, வாழ்க வளமுடன்.